ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் அரிசியை மட்டுமே யூஸ் பண்ணி நல்லா வெள்ளையான இட்லி, அது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இந்த இட்லி மாவில் பார்த்திங்கன்னா அவல், ஜவ்வரிசி எதுவுமே சேர்த்து அரைக்கவே தேவையில்லைங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கொஞ்சம் கூட கலர் மாறாமல் நல்லா வெள்ளையான இட்லியாகவே கிடைக்குங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாஃப்டான வெள்ளை இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ரேஷன் கடையில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான அரிசி இருக்குங்க. ரவுண்ட் அரிசி, அப்படி இல்லாட்டி நீட் நீட்டமாக அரிசி இருக்கும். நீங்கள் ரெண்டு அரிசியில் எது வேணாலுமே எடுத்துக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் அந்த அரிசியில் பார்த்திங்கன்னா டஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். கல் அப்படி இல்லாட்டி கருப்பு அரிசி இது மாதிரிலாம் அதிகமாக இருக்குங்க. அதை எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அரிசி வந்து அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ ரேஷன் கடையில் வாங்கினா புழுங்கல் அரிசி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக உங்கள் வீட்டில் படி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி டம்ளர் வந்து எது எந்த டம்ளர் வேணாலுமே எடுத்துக்கலாங்க. அளவுகள் மட்டும் கரெக்டாக போட்டுக்குங்க. இப்போ இந்த சின்னதாக படியில் பார்த்திங்கன்னா தலையை தட்டினாப்பில் ஒரு ஏழு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. கோபுரம் மாதிரி நீங்கள் குமிச்சும் எடுத்துக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா தலையை தட்டினாப்பில் தாங்க நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஏழு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி வந்து நீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த பச்சரிசியுமே பார்த்திங்கன்னா தலையை தட்டினாப்பில் தாங்க எடுத்துக்கணும். முழுசாக கோபுரம் மாதிரி குமிச்சு எடுக்கக்கூடாது. நம்ம வந்து பச்சரிசி சேர்த்து அரைக்கிறதுனால இட்லி பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாகவே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா இட்லிக்கு ஊற வைக்கும்போது பச்சரிசி வந்து நம்ம வீட்டில் இருக்காது. அந்த டைமில் பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் இந்த புழுங்கல் அரிசியை ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாங்க. அதாவது எட்டு டம்ளர் புழுங்கல் அரிசி இப்படி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மள்ட்ட பச்சரிசி இருக்கிறதுனால ஒரு ஏழு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா அந்த அரிசியில் தண்ணி ஊற்றும் போதே அழுக்கு நல்லா மேலே மிதந்து வரும். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி ஒரு மாதம் ரொம்ப அழுக்காக மங்கலாக வரும். இன்னொரு மாதம் பார்த்திங்கன்னா சாதமே வடித்து சாப்பிட்ற மாதிரி நல்லா பாலிஷான அரிசியாக வரும். அந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்க அரிசியை வந்து நீங்கள் இட்லி மாவுக்கு அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் சேர்த்துருந்த அரிசி பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கை வச்சு தேய்ச்சி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அழுக்கு எதுவுமே வரவே இல்லை. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் அரிசியில் வந்து அழுக்கு இருந்தாலும் நல்லா மேலே மிதந்து வந்துருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டேங்க. இப்போ அதே டம்ளரில் உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா தலையை தட்டினாப்பில் எடுத்துக்கலாங்க. இட்லிக்கு ஊற வைக்கும்போது உளுந்தம்பருப்பு வந்து கரெக்டாக அந்த ஒரு டம்ளர் அளவுக்கு தலையை தட்டினாப்பில் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டாலும் இட்லி எடுக்கும்போது அந்த துணியில் ஒட்டிக்கிட்டு அந்த அளவுக்கு எடுக்கிறதுக்கு நல்லாவே வராதுங்க. அப்புறம் தோசையும் பார்த்திங்கன்னா பிஞ்சு பிஞ்சு வரும். நீங்கள் இந்த மெத்தடில் கரெக்டான அளவுகளோட அரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்திங்கனாலே இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எல்லாமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக வருங்க. இப்போ ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாங்க. தண்ணி வந்து ஊற்றவே வேணாம். ஏன்னா ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து உளுந்தம்பருப்பில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க.
அதுமாரி உளுந்தம்பருப்பில் தண்ணி ஊற்றிட்டு ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து வேஸ்ட்டாக கீழே ஊற்றாதீங்க. ஸ்டார்டிங்லேயே தண்ணி ஊற்றி ஒரு டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நீ தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து உளுந்தம்பருப்பு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் கிட்ட ஊறி இருக்குங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் தண்ணி ஊற்றும் போது அந்தளவுக்கு அழுக்கு எதுவுமே இல்லவே இல்லை. இப்போ ஒரு நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அழுக்குலாம் பாதி வந்துருச்சுங்க. இன்னும் ரெண்டு மணி நேரம் சேர்த்து எக்ஸ்ட்ரா ஊறும்போது அந்த அரிசியில் இருக்க அழுக்கு எல்லாமே நல்லா சுத்தமாக வந்துருங்க. அரிசியும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அரிசி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுனால அந்த இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ இந்த உளுந்தம்பருப்பு வந்து ஒரு டைம் தண்ணி கழுவிட்டு கீழே ஊற்றிடுங்க. இன்னொரு டைம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கிட்ட உளுந்தம்பருப்பு நல்லா ஊறினாலே உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நல்லா மசிச்சு வந்துருங்க. உளுந்த மாவும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ உளுந்தம்பருப்புலாம் ஊறினதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் ஐஸ் க்யூப் வந்து எதனால் போடுறோம்னா உளுந்தம்பருப்புலாம் ஒரு அரை மணி நேரம் வந்து கிரைண்டரில் அரைக்கும் போது கிரைண்டர் சீக்கிரமாக ஹீட் ஆயிருங்க. ஒரு சில கிரைண்டர்லாம் அந்த டைமில் இந்த ஐஸ் க்யூப் போட்டு நல்லா ஜில்லுன்னு வாட்டர் சேர்க்கும்போது அந்த கிரைண்டர் ஹீட்டாகவும் ஆகாதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெல்ட்டு பேரிங்லாம் வந்து அடிக்கடி ரிப்பேரும் ஆகாது. மெயின்டெனன்ஸ் செலவு வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு ஆகாதுங்க. இப்போ அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக நல்லா பளிச்சுன்னு நல்லா கழுவியாச்சு பாருங்கள். அரிசி இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும்போது இட்லி நம்மளுக்கு நல்லா வெள்ளையாகவே கிடைக்குங்க. இப்போ அரிசியை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த உளுந்தம்பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஐஸ் க்யூப் பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் மாவு அரைக்க போகிறீங்கன்னா நைட்டே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஐஸ் கட்டி ஆயிருங்க. அந்த ஐஸ் கட்டி மட்டும் தாங்க யூஸ் பண்ணணும். நீங்கள் பத்து நாள் இருபது நாள் இருந்த ஐஸ் க்யூப்லாம் யூஸ் பண்ணவே கூடாதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான ஐஸ் க்யூப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்குங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா உளுந்தம்பருப்பு வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. அரை மணி நேரம் அரைக்கும்போது உளுந்த மாவு வந்து நம்மளுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. கை வச்சு பார்க்கும்போது உளுந்தம்பருப்பு வந்து நம்மளுக்கு கையில் வந்து ஆம்பிடவே கூடாது. அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இந்த உளுந்த மாவெல்லாம் ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துருச்சுங்க. ஒரு பெரிய டப்பாவில் இந்த உளுந்த மாவு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ இட்லி மாவுலாம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மா அத்தைங்க இதுமாரிலாம் அரைக்கும்போது அந்த அதிகமாக மாவு சேர்கிற இடத்துல கை வச்சு வலிப்பாங்க. நீங்கள் புதுசாக வந்து மாவு அரைக்கிறவங்களா இருந்தால் சைடில் இதுமாதிரி கை வச்சு வலிச்சு எடுத்துக்கோங்க. பயப்படாமல் வந்து இது மாதிரி ஈஸியாக வலிச்சு எடுத்துக்கலாங்க. கைக்கு எதுவுமே ஆகவே ஆகாது. இந்த மாதிரி உளுந்த மாவு எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அரிசி அரைக்க போகும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு ஸ்டார்டிங்லேயே தண்ணி ஊற்றிக்குங்க. இந்த தண்ணி வந்து எதனால் ஊற்றுறோம்னா அரிசி வந்து தண்ணி ஊற்றாமல் சேர்த்தோம்னா டக்குன்னு அந்த கல் பார்த்திங்கன்னா மேலால் மேலே எடுத்துக்குங்க. அதனால் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு அரிசி வந்து சேர்த்துக்குங்க. எல்லா அரிசியும் சேர்க்கக்கூடாதுங்க. எட்டு டம்ளர் அரிசினா ஒரு நாலு டம்ளர் அரிசி மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்குங்க. கிரைண்டரை பொறுத்து தாங்க. கிரைண்டர் பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரே இதில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த கல் பார்த்திங்கன்னா லைட்டாக மட்டும் நவுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அந்த கம்பி கொக்கி மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கையை வச்சு பிடிச்சாலே வரவே வராதுங்க. இப்போ அடிக்கடி வந்து தண்ணி தெளிச்சு விட்டு சைடில் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அந்த மாவு வெளியே எங்கேயுமே படாதுங்க. இப்போ இந்த உளுந்த மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா அந்த எடுத்து போடும்போது தண்ணியில் மேலே நல்லா மிதந்து வந்துன்னா கரெக்டான பக்குவத்தில் உளுந்த மாவு வந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ அரிசி மாவும் பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. அரிசி மாவு அரைக்கிறது கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா மசிஞ்சு வந்துடும். கொஞ்சம் நர நரப்பாக இருக்கணும். இதாங்க கரெக்டான பக்குவம். உளுந்த மாவும் நல்லா நைஸாக இருக்கணும். அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா மசிஞ்சிருக்கணும். கையில் தொடும்போது கொஞ்சம் நர நரப்பாக இருக்கணும். இப்போ இந்த அரிசி மாவு எல்லாத்தையுமே வலிச்சு இந்த டப்பாவிலேயே வந்து சேர்த்துக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தான வீடியோ தாங்க இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு இட்லி மாவு அரைக்கிற வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து நல்லா டீட்டெயிலாக இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப லென்த்தான வீடியோவாக இருக்குங்க. அதனால் எல்லாருக்குமே பிகினர்ஸ் கூட, அதாவது புதுசாக மாவு இட்லி மாவு அரைக்கணும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வீடியோ. நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அரிசி மாவு எல்லாமே எடுத்து டப்பாவில் எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சுங்க. இப்போ இந்த அரிசி மாவும் உளுந்த மாவும் எடுத்து வைக்கிற டப்பா பார்த்திங்கன்னா நல்லா பெரிய டப்பாவாக இருக்கணுங்க. கை வச்சு நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா அகலமாக இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா அந்த உளுந்த மாவுலாம் பார்த்திங்கன்னா மேலே இருக்கும், அரிசி மாவு அடியில் அப்படியே தங்கிருங்க. இதுமாரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கை வச்சு நல்லா கலந்து விடுங்க. மாவு நல்லா சூப்பராக புளிச்சு வந்துருங்க. இப்போ எல்லா மாவுமே பார்த்திங்கன்னா நான் இட்லி வந்து ஊற்ற போகிறது இல்லைங்க. கொஞ்சமாக வந்து ஒரு டப்பாவில் எப்போதுமே எடுத்து வச்சுருவேன், மாவு வந்து புளிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த சின்ன டப்பாவில் வந்து கொஞ்சமாக மாவு வந்து எடுத்து வச்சிட்டோம்னா அந்த மாவு தீர்ற வரைக்குமே வந்து அந்த மாவு புளிக்காமல் இருக்குங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா அரைச்சதுக்கப்புறமே உடனே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க. ஒரு ஒரு மணி நேரம் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டுருங்க. இப்போ இந்த நைட்டு வந்து இட்லிக்கு ஊற்றுற மாவில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா இட்லி மாவு வந்து கை வச்சு கலந்தாலுமே அந்தளவுக்கு வந்து புளிக்கவே புளிக்காது. அவங்களாம் வந்து காலையிலேயே இட்லி மாவு அரைச்சிருங்க. நல்லா வெயில் அடிக்கும்போது சில்வர் பாத்திரத்தில் இந்த மாவு ஊற்றி வச்சுட்டு நீங்கள் வெயிலில் வச்சுட்டாலே அந்த மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி ஊற்றுறதுக்குள்ளேயே அந்த மாவு வந்து சூப்பராக நல்லா புளிச்சு வந்துருங்க. இப்போ வெயில் நாளாக இருந்தால் அந்த மாவு வந்து சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி வெயிலில் வச்சிடலாம். இதே மழை நாளாக இருந்தால் நீங்கள் வந்து இட்லி சோடா இருக்குது பாருங்கள், அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், மாவு புளிச்சு வந்துடும். இது இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா கை வச்சு கலந்தும் சுத்தமாக வந்து மாவு புளிக்காமல் ஒரு சிலருக்கு இருக்கும். அவங்க மட்டும் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி நேரத்தில் நல்லா சூப்பராக புளிச்சு வந்துருங்க. வெயில் நாளாக இருந்தால் எட்டு மணி நேரம் ஆகும். அதே வந்து மழை நாளாக இருந்தால் பத்து மணி நேரம் கிட்ட ஆகுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இட்லி மாவு வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ மாவுலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா புளிச்சு வந்துருச்சுங்க. எடுக்கும்போதே நல்லா நல்லா சாஃப்டாக தெரியும், நல்லா பொங்கி வந்திருக்குது. இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க கரண்டியில். இப்போ எப்போதுமே வந்து இட்லி வந்து நார்மலாக ஊற்றுற மாதிரி ஒவ்வொரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கலாங்க. அந்த துணி பார்த்திங்கன்னா தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சம் கூட, அதாவது தண்ணி சொட்ட சொட்ட இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டுட்டு ஒரு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிக்குங்க. மாவு அதிகமாக ஊற்றிட்டாலும் அந்த இட்லி வெந்துருச்சுன்னா ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டிக்குங்க. மாவு கரெக்டாக வந்து ஊற்றிட்டு தண்ணி நல்லா இட்லி பாத்திரத்தில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வைங்க. கொதிக்காமல் நீங்கள் வந்து அப்படியே உடனே வச்சிட்டாலும் அந்த மூடியில் உள்ள வேர்வை தண்ணிலாம் அந்த இட்லியில் பட்டு இட்லி பார்த்திங்கன்னா தண்ணியாகவே இருக்குங்க, வேகவே வேகாது. அந்த நடுப்புற எல்லாமே தண்ணி சொட்ட சொட்ட வந்து இட்லி வந்து நல்லாவே இருக்காது. இப்போ இட்லி மாவு ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அந்த மூடிக்கு வெளியே வந்து அந்த பொ ஆவி மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாலே இட்லி வந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை குச்சி வச்சு செக் பண்ணுங்கள். மாவு வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துருச்சுன்னா இட்லி வந்து சூப்பராக வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி தெளிக்கணுங்க, ரொம்ப அதிகமாக தெளிக்கக்கூடாது. இப்போ துணியை இது மாதிரி கையை வச்சு நல்லா விளக்கி விடுங்க. அப்போ தாங்க அந்த இட்லி வந்து துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா எடுக்கிறதுக்கு சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், அந்த துணியில் கொஞ்சம் கூட மாவு வந்து ஒட்டவே இல்லை. நம்ம ரேஷன் அரிசியை மட்டுமே யூஸ் பண்ணி துணியில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சாஃப்டான வெள்ளையான இட்லி வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். ரெண்டு துணியிலையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட மாவு வந்து ஒட்டவே இல்லைங்க. நம்ம இட்லி துணியிலேருந்து அந்த இட்லி எடுக்கும்போது கொஞ்சம் கூட மாவு வந்து ஒட்டாமல் வந்துன்னா நம்ம சூப்பராக கரெக்டான பக்குவத்தில் மாவு வந்து அரைச்சிருக்கோம்னு அர்த்தங்க. இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான ரேஷன் கடை அரிசியை மட்டுமே யூஸ் பண்ணி நல்லா சாஃப்டான இட்லி வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பச்சரிசி இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனால கலரும் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாகவே இருக்குங்க. நம்ம வந்து கடையில் வந்து செலவு பண்ணிட்டு அவல் அப்புறம் ஜவ்வரிசி இதுமாரிலாம் வாங்கி இனிமேல் அரைக்கவே தேவையில்லைங்க. ரேஷன் கடை அரிசியை மட்டுமே யூஸ் பண்ணி நல்லா சாஃப்டான வெள்ளை இட்லி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன அளவுகளோட கரெக்டான மெத்தடில் நீங்களும் வந்து இட்லி மாவு அரைச்சி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான இட்லி கிடைக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you so much.